பொதுமக்களுக்காக திரையிடப்பட்ட ஸ்பெஷல் பிரீமியரில் அமோக வரவேற்பு பெற்று உங்களை பரவசப்படுத்த ஃபயர் உலகெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில் பிப்ரவரி பதினான்கு முதல்.
அனைவரும் சாரி, நீ வந்து Live Tamil Cinema ல Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S கார்த்திக். இந்த வீடியோவில் நாம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற kadhal enbadhu podhu udamai, அந்த படத்தோட விமர்சனம் தான். kadhal enbadhu podhu udamai என்ன ஒரு பொயட்டிக்கான நாவல்ட்டியான டைட்டில் இல்லைங்களா? அருமையான ஒரு டைட்டிலு. படமும் ஒரு சிறப்பு காதல்னு கூட சொல்லலாம். ஆமாங்க, ஸ்பெஷல். உண்மையாவே நான்லாம் வந்து கொஞ்சம் பிற்போக்குத்தனமான ஆளு, பிற்போக்குவாதின்னு கூட சொல்லலாம். ஆனா முற்போக்குத்தனமான இந்த படத்தை வந்து என்னால ரசிச்சு பார்க்க முடிஞ்சுது. ஆஹ் இன்னைக்கு சமூகத்துல மனிதர்கள் சில பிறப்புகள் இப்படியும் இருக்குது அப்படிங்கிறத ஏத்துக்க முடிஞ்சுது அப்படின்னா இந்த படம் வந்து கொடுத்துருக்கிற ட்ரீட்மெண்ட் தான் காரணம். இந்த படத்துக்கு வந்து கதை, திரைக்கதை, ஏன்னா காட்சி அமைப்புகள் இதெல்லாம் பண்ணிருக்கிறது தான். என்னடா இப்படி ஓவரா பில்டப் கொடுக்குறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுதாங்க. இந்த படத்தை வந்து எழுதி இயக்கி இருக்கிறாரு ஜெயபிரகாஷ் ராதாகிருஷ்ணன். இவர் ஏற்கனவே லென்ஸ், தலைக்கூத்தல்னு வித்தியாச வித்தியாசமான சப்ஜெக்டுகள்ல ரெண்டு படம் கொடுத்தாரு. இது மூன்றாவது படம். ஜெயபிரகாஷ் ராதாகிருஷ்ணன் உண்மையாவே விஷயம் அது. ஒரு விஷயத்த வந்து ஏதோ ஏனோ தானோன்னு சொன்னோம் அப்படின்ட்டு இல்லாம ஒரு பெண்ணுக்கும் பெண்ணுக்குமான உறவை வந்து ஆஹ் வேற யாராவது எடுத்திருந்தா நாம ஒரு சீன்லயாவது கொஞ்சம் முகம் சுளிச்சிருப்போம். ஆனா இங்க வந்து நம்மளால முகம் சுளிக்கவே முடியல. அதுவும் பாத்தீங்கன்னா அப்பா அம்மாவுக்கு எதுக்கு ஆஹ் ரெண்டு பெண் பிள்ளைகள் வந்து லிப் லாக் பண்ணிக்கிறாங்க. அதெல்லாம் வந்து நல்லா வேற யாராவது இந்த படத்தை டைரக்ட் பண்ணிருந்தா அப்படி பொங்கியிருப்பேன், உண்மையா சொல்றேன். இந்த படத்துல இன்னைக்கு வேற வழி இல்லை, சமூகத்துல இப்படிப்பட்ட மனநிலை உள்ள மனிதர்களும் மாந்தர்களும் ஆஹ் மங்கையர்களும் இருக்கிறாங்க அப்படிங்கிறப்ப நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படிங்கிறத அழகா நமக்கு புரிய வச்சு அழகா தெளிய வச்சு சொன்ன விதத்துல ஜெயபிரகாஷ் ராதாகிருஷ்ணன் ஜெயிச்சிருக்கிறாரு. இந்த படத்தை வந்து பாஃப் பாஃப்டோ ஜி தனஞ்சயன் தனஞ்சயன் வந்து வெளியிட்டிருக்கிறாரு. தனஞ்சயன் வந்து வித்தியாசமான முயற்சிகளுக்கு என்றுமே பேர் போனவர். இந்த படத்தையும் ஒரு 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 அவரு அந்த வித்தியாசமான முயற்சிகள்ல சில ஃபெயிலியரையும் பார்த்திருப்பாரு. ஆனா இந்த படம் நிச்சயமா வசூல் ரீதியா பெரிய வெற்றி பெறணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசையெல்லாம். ஏன்னா இந்த கருத்தை வந்து மக்கள் எப்படி ஏத்துப்பாங்க, ரசிகர்கள் எப்படி வந்து கொண்டாடுவாங்க அப்படிங்கிறது புரியல. ரெண்டாவது இதுல பெரிய நட்சத்திரங்கள்லாம் கிடையாது. இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம லிஜோ மோல் அவங்க மட்டும்தான் நம்ம கொஞ்சம் ஆஹ் லீட் ரோல்ல நமக்கு தெரிஞ்சவங்க. அதுக்கப்புறம் வினித், ரோகிணி இவங்கெல்லாம் தெரியும். ஆனா லிஜோமோல் லிஜோமோல் வந்து பாத்தீங்கன்னா செங்கேனின்னு ஒரு கேரக்டர்ல ஜெய் பீம்ல நம்ம மணிகண்டனுக்கு ஜோடியா நடிச்சாங்க இல்லைங்களா, அந்த பழங்குடியின இந்த சமூகத்தை சேர்ந்தவங்களா, அந்த பெண்மணி தான் இதுல வந்து ஒரு யூத் பெண்ணா வேற லெவல்ல தன் துணையை தன் பாலிலேயே தேடுற ஒரு கேரக்டரா அருமையா நடிச்சிருக்கிறாங்க. அவங்கள ஃபர்ஸ்ட் ஆதரிக்கிற மறுக்கிறாங்க அப்பாவும் அம்மாவும், அதாவது ரோகிணியும் வினித்தும். ரோகிணி எல்லாம் அந்த இந்த பொண்ணு வந்து அவங்க மணமகனை எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, என்ன மாப்பிள்ளையை எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த பெண் வந்து தன் தோழிய தனக்கு துணையா கொண்டு வந்து நிறுத்துறது வந்து அப்படியே இருக்கும் சீன்ஸ் எல்லாம். அது மாதிரி வினித் அம்மாவை பிரிஞ்ச அப்பா. நான் அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த கதையில வந்து இந்த பெண் வந்து தனக்கு சின்ன வயசுல இருந்து ஒரு குறையெல்லாம் சொல்றதுக்கு ஒரு பாபி டால் இருந்தது. அது மிஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் குறைய சொல்லிக்க முடியல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தனக்குள்ளார எதிர்ப்பாளரை கண்டா பெருசா ஒத்து போக மாட்டேங்குது அப்படிங்கிறத உணர்ந்து தனக்கேற்ற தோழிய ஒரு ஃபைன் நைட்ல வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அவங்களோட இவங்க உறவு கொண்டா அவங்க வந்து அம்மா எனக்கு வந்து நான் லவ்ல இருக்கம்மா அப்படின்னு கதை ஆரம்பிக்குதுங்க. லவ்னோட பையன் பேர் என்ன அது இதுன்னு அந்த அம்மா ரோகிணி குதிக்கிறாங்க, கொண்டாட துடிக்கிறாங்க. ஒரு ஞாயிற்றுக்கிழமை வருவாரு, மீட் பண்ணு வருவாங்க, மீட் பண்ணுங்க அப்படின்னுது. பார்த்தா இந்த பொண்ணுக்கு லவ் அப்ரோச் பண்ண கலேஷையே, கலேஷ் அவர் சில படங்கள்ல சின்ன சின்ன கேரக்டர் நடிச்சிருக்கிறாரு. இதுல ஒரு தியாகி கிட்டத்தட்ட உண்மையா வேற லெவல் நடிச்சிருக்கிறாப்புல அந்த தம்பி. உண்மையா அவரை வந்து அவரோட தன் தோழி ஆஹ் அவங்கள வரவழைச்சு அந்த அனுஷா அந்த அந்த கேரக்டரை வரவழைச்சு தீபா அவங்கள வந்து வரவழைச்சு தன் அம்மாவுக்கு இன்ட்ரடியூஸ் பண்றது. பதறி போற அம்மா தன்னை விட்டு பிரிஞ்சிருக்கிற அப்பாவுக்கு ஃபோன் போடுறது. அவர் வந்து பெண் பொண் பெண் பெண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்க மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வராங்க அப்படின்றதுதான் அவங்களுக்கு கன்வே ஆயிருக்கும். ஆனாலும் அவர் பதறி துடிச்சு வரமாட்டார். பாத்தியா எப்ப சொல்றா பாரு லட்சுமின்னு தன்னுடைய இன்னொரு தாரத்துக்கிட்ட புலம்பிட்டு இருப்பாரு. நான் வந்து டான்ஸ் டீச்சரோட ஏன் ஓடி போனேன்னா அவர் ஓபன் பண்ற அந்த இடம் நமக்கு எங்கேயாவது என் அப்பா என்ன பிரிஞ்சிருந்ததுனால தான் நான் இப்படி ஒரு துணையை தேடிக்கிட்டேன்னு அந்த பொண்ணு சொல்லிடுவாளோன்னு பார்த்தா அதெல்லாம் நடக்கவே இல்லைங்க. வேற லெவல்ல இருக்குது. கிளைமாக்ஸ்ல இந்த பெண்ணுக்கு பெண் மீதான காதலை அந்த குடும்பம் ஏத்துக்கிட்டு ஏத்துக்கிட்டுச்சா, சமூகம் ஏத்துக்குமா அப்படிங்கிறதுக்கு அருமையான விடை சொல்லியிருக்கிறாரு ஜெயபிரகாஷ் ராஜா ராதாகிருஷ்ணன். இதுல நடிச்சிருக்கிற லிஜோமோல், வினித், ரோஹிணி, கலேஷ், அதே மாதிரி லிஜோமோலுக்கு இதுவா வர்ற தீபா, அனுஷா எல்லோருமே சிறப்பாக நடிச்சிருக்காங்க. இன்னும் நிறைய கேரக்டர் எல்லாருமே சிறப்பாக நடிச்சிருக்கிறாங்க. அதான் அந்த தீபாங்கிற அந்த கேரக்டர்லாம் அவ்வளோ பிரமாதம். அனுஷா அதே மாதிரி, அதாவது இந்த இந்த லெஸ்பியன், இந்த ஹோமோ, இந்த மாதிரி ஹே உறவு உறவுல வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து அதாவது ரெண்டு பேருமே ஒரே பாலினமா தான் இருப்பாங்க. ஒருத்தங்க வந்து அந்த இப்போ ஆணுக்கு ஆண்னா ஒருத்தர் மட்டும் ஆண் டாமினேஷன் ஜாஸ்தியா இருக்கும். அதே மாதிரி பெண்ணுக்கு பெண்ணா ஒருத்தருக்கு பெண் டாமினேஷன், அதாவது அந்த பெண் இதுல ஆண் டாமினேஷன் ஜாஸ்தியா இருக்கும், ஆணுக்கு ஆண் உறவுல வந்து பெண் டாமினேஷன் ஜாஸ்தியா இருக்கும் ஒரு கேரக்டருக்கு. அதை வந்து இதுல டிஃப்ரெண்ட் பண்ணிருக்கிறதுலயும் பிரமாதமா லிஜோமோலை விட அந்த இன்னொரு இவருடைய பார்ட்னரா வர்ற அந்த பெண்ணுடைய லுக் எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் ஆண் தன்மை வாய்ந்ததா இருக்கும். அப்ப பெண்ணு தான், அவர் திருநம்பியோ திருநங்கையோ கிடையாது. அதை கூட புரிஞ்சிக்காம சில பத்திரிகையாளர்கள் பேசிட்டு இருந்தாங்க. அவங்க அப்படிலாம் கிடையாது. அந்த உறவை அழகா சொல்லியிருக்கிறாங்க. என்ன மாதிரி கொஞ்சம் பிற்போக்குத்தனத்துக்கு, அதாவது பிற்போக்குவாதிக்கும் பிடிக்கிற மாதிரி ஒரு முற்போக்குத்தனமான கருத்தை வந்து சொல்லியிருக்கிற விதத்துல இந்த படம் வெற்றி பெற்றிருக்குது. இந்த படத்துக்கு ஆஹ் உடனே நீங்க வந்து உன் வீட்டுல இப்படி நடந்தா ஒத்துப்பியான்லாம் என்ன கேட்காதீங்க. இது ஒரு படம், எங்கேயோ ஒண்ணு நடக்குது, அதை படமா எடுத்து காட்டியிருக்காங்க. படத்தை படமா பாருங்க, எங்கேயுமே விரசம் இல்லை. ஆஹ் அதுதான் இந்த படத்துல உள்ள பியூட்டி. இந்த படத்தை வந்து ஸ்ரீ சரவணன் ஒளிப்பதிவு செய்திருக்கிறாரு, பிரமாதமா இருக்குது. கண்ணன் நாராயணன் இசையமைச்சிருக்கிறாரு. டேனி சார்லஸ் அவர் வந்து படத்தொகுப்பு பண்ணியிருக்கிறாரு. ஆறுசாமி கலை இயக்கம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்துக்கு உமாதேவியோட பாடல்களும் உண்மையா வலிமையா இருக்குது. இந்த படத்தை வந்து Jeo Baby, Mankind Cinemas, Simitti Cinemas, Nitish Productions இந்த பேனர்ல தயாரிச்சிருக்கிறாங்க. இந்த மூணு பேனர்ஸ் வந்து தயாரிச்சிருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பாஃப்டோ தனஞ்சயன் வந்து இந்த படத்தை வந்து வெளியிட்டு இருக்கிறாரு. உண்மையாவே வித்தியாசமான சப்ஜெக்ட்ல தேடி பிடிச்சி கொண்டாடுறதுல தனஞ்சயன் அடிச்சுக்க முடியாது. அந்த விதத்துல இந்த kadhal enbadhu podhu udamai உண்மையா சிறப்பான ஒரு காதல் படம். இந்த மாதிரி காதல் உண்மையா சிறப்பான காதல் தானே. அது வர்றவங்க அவங்க மனநிலைக்கு தான் தெரியும். பார்க்குற நமக்கு அது வந்து கொஞ்சம் விசித்திரமா கூட இருக்கலாம். ஆனா படமா பாக்குறப்போ என்ன மாதிரி ஆட்களையே இந்த படம் கன்வின்ஸ் பண்ணிடுதுங்கிறப்போ kadhal enbadhu podhu udamai அனைவரும் கண்டுகளிக்க. ஏன்னா வரும் வரும் சமுதாயம் வந்து எப்படி வேணாலும் இருக்கலாம், அதுக்கு நாம தயாரா இருக்கணும். அதே மாதிரி இந்த மாதிரி மேரேஜ் பண்ணிக்கிட்டா வாரிசுகள் இருக்காது. ஆண் பெண் மேரேஜ்லயே பல பேருக்கு வாரிசுகள் இருக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி எங்கேயோ ஒண்ணு நடக்கும், அவங்க தத்தெடுத்துக்கலாமே குழந்தைகளை அப்படின்ற முறையிலையும் இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் R.S கார்த்திகேயன் எனது பார்வையில பத்துக்கு ஏழு புள்ளி ஐந்து மதிப்பெண் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.